திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகத்துல ஆத்மசுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் என் உயிரை விடாம இன்னும் வாழ்ந்து உடலை வளர்க்கின்றேனே அப்படின்னு சொல்லியிருப்பார். அது ஏன் அப்படி சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். மாணிக்க வாசகர் சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு இறை அனுபவத்துல திளைக்கும் போது திடீர்னு குரு மறைஞ்சு போயிடுவார். அவரோட இறை அனுபவம் மறைஞ்சு போயிரும். மாணிக்க வாசகருக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிரும். அவரால தாங்கவே முடியாது. திருப்பெருந்துறையில இந்த நிகழ்ச்சி நடந்து சில காலம் ஆனதுக்கு அப்புறமும் மாணிக்க வாசகரோட மனசை விட்டு அது நீங்கவே இல்லை. அவர் விட்டுட்டு போனதுக்கான காரணத்தை திருவண்ட பகுதியில விளக்கி இருப்பாரு. ஆனா அவரை மட்டும் விட்டுட்டு போன செயலுக்கு நம்ம தான் காரணம், நம்ம தீவினை தான் காரணம் அப்படிங்கிற நினைவு மட்டும் அவரை விட்டு போகவே இல்லை. அதனால இந்த பாட்டோட முதல் அடியில பாடியிருப்பாரு, ஏனை யாவரும் எய்திடல் உற்று அப்படின்னு. அதாவது எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் அன்பில்லாதவங்களால சிவபெருமான நெருங்கவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒருவேளை அப்படியே நெருங்கினாலும் அவரோட தன்மையை முழுசா யாராலும் அறிய முடியாது. தேன், நெய், கரும்புச்சாறு இதெல்லாம் என்னன்னே தெரியல அப்படின்னா இதுதான் தேனு, இதுதான் நெய், இதுதான் கரும்புச்சாறு அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதே மாதிரி இது தேன், இது நெய், இது கரும்புச்சாறு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலும் அதை சுவைச்சு பார்த்தாதான் அதோட சுவையும் நமக்கு தெரியும். தேன்னா சுவைக்கும் அப்படின்னு சொல்றது வேற, அதை சுவைச்சு பார்த்துட்டு அதோட இனிப்பு தன்மையை அறியறது வேற. அதே மாதிரிதான் சிவபெருமானும். சிவபெருமான் என்னை ஆட்கொண்டதுக்கு அப்புறம் அவர் கூட போனவங்களை தவிர நானும் மற்ற அனைவரும் முழுவதுமா சுவைக்க முடியாத தேனா நெய்யா கரும்புச்சாரா அவர் இருக்காரு அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா சொல்றாரு. ஒரே இன்சுவைய தந்தாலும் அந்த சுவையை தர பொருள் வேற வேறையா இருக்கு. தேனும் இனிப்பு சுவைதான் தரும், நெய்யும் கரும்பு சாறும் எல்லாமே இனிப்பு சுவை தரும். அதே மாதிரிதான் சிவபெருமானே சிவலோகத்தை ஆள்பவராகவும் இருக்காரு, உமாதேவிக்கு இடப்பாகத்தை தந்தவராகவும் இருக்காரு. திருப்பெருந்துறையில மாணிக்க வாசகரை இறைவன் விட்டுட்டு போன நிகழ்ச்சி நடந்து சில காலம் ஆயிருக்கு. ஆனா மாணிக்க வாசகருக்கு தன்னோட உணர்ச்சி பெருக்கால அது ரொம்ப நாளா ஆனது மாதிரி இருக்கு. அதனாலதான் குறுகிலே நெடுங்காலம் அப்படின்னு சொல்றாரு.
பிரிஞ்சிருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு கணமும் ஒரு யுகம் மாதிரி தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அவருக்கு தெரியுது. இந்த நிலையில தான் நான் உயிரை விடாம இன்னும் இந்த உலகத்துல வாழ்ந்து உடலை வளர்க்கின்றேனே அப்படின்னு மாணிக்க வாசகர் பாடியிருக்காரு. இதத்தான் மாணிக்க வாசகர் ஏனை யாவரும் எய்திடலுற்று மற்ற இன்னதென்று அறியாத தேனை யானையை கரும்பின் என் திரளை சிவனை என் சிவலோகக் கோனை மானன நோக்கி தன் கூரனை குறுகிலேன் நெடுங்காலம் ஊனை யானிருந்து ஓம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.